ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையில் முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா புரோஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புரோஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக ஆண்களுக்கு ஒரு 50 வயது கடந்தவங்களுக்கு இது அதிகமாக வருதுங்க. இது வந்து ஒரு ஹார்மோனல் ப்ராப்ளங்க. புரோஸ்டேட்டுங்கிறது ஒரு ஹார்மோனல் பிரச்சனை. இதனால் என்ன சார் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீர் கழிக்கும்போது பார்த்திங்கன்னா அடிக்கடி யூரின் போகிற மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி தன்னை அறியாமையே யூரின் வந்து வந்து பார்த்திங்கன்னா ட்ராப் ட்ராப்பாக வெளியில் வந்துட்டுருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும் ஆண்களுக்கு. இது வந்து சூஜோக் முறையில் எளிய முறையில் நம்ம ஒரு கலர் மற்றும் மேக்னெட் வச்சு க்யூர் பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பாயிண்ட்டுங்க. நடுவிரலில் இந்த ஃபஸ்ட்டு கோட்டுக்கு கீழே இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? ரெட் கலர் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோலுக்கு வரும். அதே மாதிரி ஸ்டார் மேக்னெட்டுங்க, இந்த மாதிரி ஸ்டார் மேக்னெட் வச்சும் கட்டலாம். இந்த ஸ்டார் மேக்னெட்டு இந்த பாயிண்டில் வச்சு நம்ம கட்டணுங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது நமக்கு நாள்பட்ட அந்த புரோஸ்டேட் ப்ராப்ளம், வீக்கம் இதெல்லாமே சரியாகும். இது வந்து ஒரு இது அந்த புரோஸ்டேட் வீக்கம் சரியாகும்போது அந்த யூரினரி ப்ராப்ளமும் சரியாகுங்க. இது சூஜோக்கில் இது வந்து கலர் தெரபி மற்றும் மேக்னெட் தெரபி மூலயமா சரி பண்ணக்கூடிய ஃபார்முலா. இந்த மாதிரி பயிற்சி வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா திருச்சி, மதுரை, திருநெல்வேலி மற்றும் சென்னையில் வந்து Sujok seed therapy, colour therapy, number therapy போன்ற பயிற்சி வகுப்புகள் நடக்குது. அதே மாதிரி டிப்ளமோ பயிற்சி வகுப்பும் நடக்குதுங்க. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.